சாமி தேவர் அந்த செய்தி கேட்டு தென்னாட்டு மக்கள், தேவர் அந்த செய்தி கேட்டு தென்னாட்டு இதயங்களங்கள் ஆசை நடை இருளடதும், இதயங்களங்கள் ஆசை நடை இருளடதும் போச்சே.
மக்கள்
ஐயனே தென்னகத்தில் அறிஞர் அண்ணா திரை நடிகர், தென்னகத்தில் அறிஞர் அண்ணா திரை நடிகர் காரைக்குடி கணேசனும் கண்ணீரை தான் வடிகேசர,
நடிகர் எம்ஜிஆரோ திரைநடிகர் எம்ஜிஆரோ அந்த கட்சி கோடிகள் உயரங்க
கண்ணீரை தான் வடிகேசர கட்சி கோடிகளை இறக்க, கண்ணீரை தான் வடிகேசர கட்சி கோடிகளை இறக்க. சாமி S S R Mookkaiya Thevar M R Anbazhagan, S S R Mookkaiya Thevar M R Santana Ramamoorthy தங்கமணியும் வந்தீர்.
அழக ஆரே அன்பழக
சமுத்திரம் போல் சனங்கள் அவர் சடலங்கள், சமுத்திரம் போல் சனங்கள் தேவர் சடலங்கள் வணங்க.
வணங்க
ஓ ஓ ஓ ஓ தா தா. சாமி சின்ன கருப்பு தேவர் சீனி சாமி மாறி, சின்ன கருப்பு தேவர் சீனி சாமி சிந்தை வந்து வாட மகள் திரண்டு ஒன்றாய், சிந்தை வந்து வாட மகள் திரண்டு ஒன்றாய் கூட.
ஆரிசாமி ஆரிசாமி கூட கூட
தேவர் குலத்திலே பிறந்த திருவாளர்கள்,
ஆமா
மறவர் குலத்திலே பிறந்த மாணிக்கங்கள், மாற்று குறையாத தங்கங்கள், மரத்தி பெற்ற சிங்கங்கள்.
ஆமா, வெட்டு புலி குத்து புலி.
காந்தீஸ்வரன் புதூர் நன்னகரிலே வாழ்ந்து வரக்கூடிய பும்மான் பால் தேவருடைய அன்பு திரு செல்ல குழந்தைகள் வழக்கறிஞர் பாலசுப்பிரமணியன் அவர்கள் மற்றும் மேயர் சிவா அவருடைய கரங்களினாலையும்
ஆமா ஆமா ஆமா
மங்கள குடியிருப்பு செல்வ கணேச அவருடைய கரங்களினாலே பாடி வந்த புலமைகளை பாராட்டி நாமளுக்கு ஐநூறு லட்சம் முன்முறை அள்ளி பணம் வந்து ஆதரித்துள்ளார்கள்.
சரி. ஆமா உள்ளார்கள்.
அந்த சீமானுடைய குடும்பங்களும் குலகோத்திரங்களும் எப்படி வாழ வேணும் என்று தெரியுமா?
ஆமா அப்படி
வாழே வேணும் நூறு கோடி, வாழ வேணும் நூறு கோடி, மலை முருக அருளாலே
கோடி நூறு கோடி
அருளாலே
மலை முருக அருளாலே போடே வாழ வேணும் மலை முருக அருளால
அருளாலே அருளாலே
சாமி ஒன்று பத்து நூறு கோடி உயர வேணும் கையிலை போல் வாழையடி வாழையாக வாழையாக வம்மோசங்கள் தலை அவங்க வம்மோசங்க போடு போடு.
நூறு கோடி கைலை போலே ஆகே ஆகே வளர வேணும் வளர வேணும் போ.
பரிசளித்த நெஞ்சங்களெல்லாம் நீடோடியே வாழ்க வளர்கவென்று எங்களுக்கும் அம்மா உச்சினி மாகாளியை நான் பிரார்த்திக்கிறேன் ஐயா.
ஆமா ஆ கும்பிடுதையா.
கும்பிடு.
சரி
ஆக்கு வரோம், அழிக்கு வரோம், ஒல்லு வரோம், வெள்ளு வரோம், கோடி வரம் கொடுத்த கடவுளே எங்களுக்கு அற்ப ஆயுளை கொடுக்கலாமா?
ஓடி வரணும். ஆ ஆமா ஆமா
ஐம்பது வயது, இது என்ன ஐம்பது வயது?
அது என்ன, எனக்கு எங்களுக்கெல்லாம் நூத்தி இருபது வயசை கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா அவ்வளவுதான் கொடுக்கலாம்ல அண்ணே. எனக்கு ஒரு நூறு போதும்.
இந்த சாதாரண மானிட மக்களுக்கு கூட அறுபது அறுபத்தஞ்சு,
ஆமா சரி
எழுபது எண்பது
எழுபது எழுபத்தஞ்சு,
அஞ்சு
எண்பத்தஞ்சு
தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு,
நூத்தி பத்து.
ஆமா
நூத்தி பத்து வரைக்கும் வாழ்வு கொடுத்துருக்கீல.
அன்னைக்கு ஒரு அன்னைக்கு ஒரு கிழவியை போட்டிருந்தாங்களா நூத்தி பத்து வயசுன்னு.
பிறகு
அம்மா தோரா இருக்காங்க அந்த பெரிய ஆளு.
எங்க தாத்தா போவையில ஊருக்கு போவையில ஓட்டக்கிழவர் என்ற madasami thevar நூத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாரு.
என்ன? ஆமா ஆ
கேட்டா நூத்தி அஞ்சு வயசு அவர் எடுத்திருக்காரு.
ஆச்சி நூறு வயசு வரை இருந்திருக்கும்.
தாத்தா நூத்தி அஞ்சு வரை, பாட்டி நூத்தி பத்து வரைக்கும்.
பத்து. ஆமா,
அப்ப ரெண்டு பேருக்கும் நல்ல ஆயுள்ல கடவுளை எழுதியிருக்காரு.
ஏப்பா எத்தனை மொட்டை ஓட்டாலும் எழுத்த மாத்த முடியுமா?
முடியாது முடியாது.
ஆமா, ஆயுக்காலம் சில ஆளுகள் கெட்டி.
முட்டை போட்டாலும் எழுத்து எப்படி மாத்த? ஆமா, நல்லா கட்டி எழுதியிருப்பாரு.
ஆ
ஆமா, இல்ல ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுன்னு எழுது என்ன ஆயுள்?
அதானே.
இது என்ன ஆயிலும் மாத்தி கொடுங்கண்ணார்.
ஆயுள் சரி கிடையாது.
ஆண்டவன் எழுதியதை அழிக்க முடியாது,
ஆமா
ஆமா
பிரம்ம எழுதியதை யாராலையும் பிரிக்க முடியாது.
ஆமா
இதுதாம்மா உங்களுக்கு தந்த வரம்னு பகவான் வாழ்வு கொடுத்தார்.
ஆமா, கொடுத்தது கொடுத்ததுதான், வாங்கினது வாங்கினதுதான், இருந்தது இருந்ததுதான்.
அப்ப உடனே நினைச்சா அம்மா உச்சினி மாகாளி, ஐம்பது வயது நமக்கு பகவான் கொடுத்திருக்காரு.
ஆமா ஆமா,
அன்னைக்கு மிருகண்ட ரிஷி மகன் மார்க்கண்டனுக்கு
ஆ
மார்க்கண்டேஸ்வரர்
அவ அம்மா கேட்ட வயதும் பதினாறு வயது.
ஆமா
என்னைக்கும் பதினாறு வயது மார்க்கண்டனா அவன் எப்படி வாழ்றான்?
எப்படி வாழ்றா?
சரி.
சிவலிங்கத்தை வாங்கி தவம் செய்ததுனாலதான் சிரஞ்சீவியாக வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ஆமா, சிவனை பிடிச்சு சிவலிங்கத்தை வணங்கி வணங்கி என்னைக்கும் மார்க்கண்டனா இன்றும் பதினாறு வயசு மார்க்கண்டனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹ்
ஆமா
ஆஹ் இப்பெல்லாம் அம்மா வாரா வேப்ப இலைய சாப்பிட்டுக்கிட்டு
ஆமா
உடனே சாப்பிட்டு நேற்று சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாது. முதல் ஒன்பா
வேற அது பணியில இருக்க.
நூற்றம்பது ரூபா இரநூறுவா பொருள் வெளியே வந்துட்டுனா போச்சு.
போச்சு போச்சு, ரொம்ப போகும்.
நான் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. அம்மா வாரேன்.
அதனால
வேப்ப வேப்பங்கொட்டையை முடிங்கிறாஜே டபக்குன்னு. ஆ கொட்டை கலராக வருது, கொலை மட்டும்தான் உள்ள வருது.
அதனால ஆண்டவன் பகவான் கொடுத்த லிங்கங்களை வாங்கி கொண்டு வந்து உச்சினி மாகாளி அம்மா தன் தங்கைமார்கள் அனைவர்களை அழைத்து கைலாச மலையை விட்டு காண்டாவனத்துக்கு வாரா.
அம்மா ஏ ஆமா அழைத்து கொண்டு
ஆ.
காண்டாவனத்துக்கும் கைலாசத்துக்கும் ரொம்ப கிட்ட,
சரி.
ரொம்ப கிட்ட கைலாசம் கண்ணு கிட்ட.
கண்ணுக்கு கிட்ட.
ஆமா
அந்த கைலாச வாசல்ல வந்து காண்டாவனம் முப்புறத்திலே தேரடி தெப்பக்குளம்
ஆமா ஆமா
ஆமா.
மண்டபம் மடப்பள்ளி அப்படி மகிமையோடு சேகரித்து
ஆமா ஆமா. அமர்ந்திருக்க ஆலமரம், வீட்டிருக்க வேப்ப மரம்.
நாம அமர்ந்திருக்க ஆலமரம், வீற்றிருக்க விளையாட வேப்ப மரம்
ஏன்னா வேப்ப மரம் பக்கத்துல அம்மா இல்லாம இருக்க மாட்டாள.
இருக்க மாட்டாள.
வேப்பங்குளம் இனிக்குதும்பா.
ஆஹ் எப்படி சாப்பிட்டா பாத்தியா?
பிறகு
கரும்பு கசக்கும், வேப்பங்குளம் இனிக்கும்.
கரும்பு கசக்கும், இலை இனிக்கும்.
ஆத்தாளுக்கு ஆத்தாளுக்கு
சாப்பிட்டுக்கிட்டே.
அவன் ஒரு கிருமி இருக்காது.
ஆ
முடிஞ்சா வேப்பனைனா கொடுத்து பாரு.
குடிச்சிரும்.
ஆத்தா இருந்தா குடிச்சிருவான்.
ஆ.
அம்மா வந்தானா அப்புறம் குடிக்கத்தானே செய்வா, என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுருவா.
ஆமா. ம்.
அதனாலே இந்த அம்மாமார்களெல்லாம் கோட்டை போட வேண்டும் என்று காண்டாவனம் முப்புறத்துல தங்கச்சிகளை கூட்டிக்கிட்டு வந்து
அம்மா ஆ
ஆமா
முதல்ல குளிக்க குளம் வெட்டுதா,
ஆமா ஆமா தெப்ப கூட வர முடியா?
கும்பிட கோயிலை கட்டுதா, சக்கரை பொங்கல் போட மண்டபம் மடப்பள்ளியா அமைக்கா, பூ பறிக்க நந்தவன தோட்டம், செடி கொடிகள் எல்லாம் முளைக்க வைத்து காளிமார்கள் எட்டு பேர்களும் ஒன்றாக இருந்து
ஆ. ஆமா மடப்பள்ளி மடப்பள்ளி. ஆ, நந்தவனம். ஆமா செடியை முளைக்க வைக்கா. ஆமா. ஆமோ.
காண்டாவனம் முப்புறத்தில் கடவுள் தந்த லிங்கங்களை வைக்க வேண்டும் என்று
ஆமா ஆமா சாமி.
முக்கியமான லிங்கம் மூணு லிங்கத்தை வாங்கிட்டு வந்துட்டா.
ஆ, என்ன லிங்கம்னா
ஆதி சோதி அவருடைய ஆத்மா,
ஆத்மா லிங்கம் அதான் முக்கியமான லிங்கம்.
அது மாத்திரம் அல்ல, சிவலிங்கம் நூறு லிங்கம், ஆக மொத்தம் நூத்தி மூணு நூத்தி மூணு.
வேற என்ன? ஆ, அதான மூணு லிங்கம். ஆ- ஆமா நூத்தி மூணு லிங்கம் வச்சிருக்கா ஆத்தா.
இந்த நூத்தி மூணு லிங்கத்தை வாங்கிட்டு வந்து சிவபெருமான் தந்தை லிங்கத்தை தகுந்த முறையிலே வைக்க வேண்டும் என்று
சரி. ஆமா ஐயோ.
எட்டு பேரும் எப்படி கோட்டை போடுகிறாளானா, மண்ணால கோட்டை போட்டா, மண்ணால கோட்டை போட்டா, மண்ணால கோட்டை போட்டா,
எப்படி? ஏ மண்ணால கோட்டை போட்ட கோட்டை போட்ட
கோட்டை மழை போலிந்தால் கரையும் என்றோ,
ஏ மலை ஓடிதான் கரையும் என்று
மழை போலிந்தால் கரையும் என்று கரையும்.
கரையும் என்று
கோட்டை
கோட்டை போட்ட
நாம கல்லால கோட்டை போட்டா, கல்லால
ஏ கல்லாலே கோட்டை போட்ட
கரிமருந்து காகாதென்று கரிமருந்து
மருந்து காகாதன்றே.
தங்கத்தாலே கோட்டை போட்டா,
ஏ தங்கத்தாலே கோட்டை போட்ட
தங்கத்தால கோட்டை போட்டா கோட்டை போட்டா தணலு போட்டா இழகு என்று, தணலு போட்டா
கோட்டை போட்ட போட்டா இழகும் என்று
தணலு போட்டா இழகு என்று, இழகு
இழகும் என்று
தணலு போட்டா இழகு என்று, இழகு என்று. அம்மா கோட்டை கோட்டை
கோட்டை
அவ அழுதுத்து கோட்டை போட்டா, ஏ சுத்தியவ மதல் வளைந்தா, அம்மா சூட சுத்தி கோட்டை போட்டா, அவ கோட்டை போட்ட கோட்டைக்குத்தான் இருபத்தோரு வாசல் போட்டா, என எனமா போடுவாளா.
கோட்டாயார் கமம் வளைந்தாய் கோட்டாய்
ஆதிலிங்கம் சோதிலிங்கம் அமைத்து கோட்டைக்குள்ள கொண்டு வைத்தா, சிவலிங்கம் நூறு எடுத்து பிரகாரத்தை சுத்தி சுத்தி வைப்பாளா. போடு. ஆமா ஆமையா, பிரகாரத்தை சுத்தி சுத்தி ஆதி சோதி அவருடைய ஆத்மாவை கருவறைக்குள்ள கொண்டு வச்சுட்டா.
ஆமா
கருவறைக்குள்ள
ஆமா,
ஏ அப்பா, முக்கியமான லிங்கம் உள்ள இருக்கு.
அவ பத்திரமா வச்சிருக்கா.
அதாவது என்ன இருக்காள உச்சினி மாகாளி கருவறைக்குள்ள, அவளுக்கு வெளியில வச்சிருக்கா பாத்தியா அவன் மகன் மகடாசுரனை.
ஆமா, அவன் தான் மகட அசுரன்.
வன்னிக்கார வைரமே உள்ள இருப்பாரு.
ஆமா
அவளுக்கு வலது கண்ணு பார்வையில தெற்க இருந்து அவளுக்கு அவருக்கு வடக்கணிக்கு நிலையம், அவளுக்கு வட தெற்க இருந்து வடக்கணிக்கு நிலையம், இவருக்கு வடக்கு இருந்து தெற்கணிக்கு நிலையம்.
ஆமா
ஆமா,
ஆமா
மகடாசுரனுக்கு எதிர்பீடம்.
ஆமா, எதிர்ப்பிடம்.
ஆமா
இப்படியெல்லாம் போட்டு வைத்திருக்கிறான்.
சரி.
அத மாதிரி அங்க சிவன் கொடுத்த லிங்கத்தை நூறையும் பிரகாரத்தை சுத்தி சுத்தி வைத்து அவ கோட்டையில கொடியும் கட்டி கொடிமரத்துல பட்டை கட்டி நாட்டெல்லாம் ஆண்டு வருகிறான் அம்மா உச்சினி மாகாளி.
ஆமா, தட்டு கட்டு அந்த உஜ்ஜயினி மாகாளி.
என் காளிமார்கள் ஆள வேணும் என்று சொல்லி
ஆமா, ஐயோ
அட்டகாளியர்கள் எட்டு பேர்களும் கோட்டை போட்டு
ஆமா
இறைவன் கொடுத்த லிங்கத்திற்கு பூசை பரிவாரம் செய்ய வேணும் என்று இணகபல அபிஷேகம், இளநீற்றால் அபிஷேகம், மாவால் ஒரு அபிஷேகம், திருமஞ்சனையால் அபிஷேகம், பாலால அபிஷேகம். பகவான் தந்த லிங்கத்துக்கு திரு பன்னீரால அபிஷேகம். இறைவனுக்கு பன்னிரண்டு வருட காலம் பகவான் பூசை நடத்துதால ஏ உச்சினிய மாகாளி அக்காதங்க எட்டு பேரும் இருபது வருட காலம் ஈசம் பூசை நடத்துவாளா. முப்பது முப்பத்தஞ்சு வருட காலம், முப்பது முப்பத்தஞ்சு வருட காலம் முக்கணர்க்கே பூசை செய்தார்.
பூஜை செய்து வர
இறைவன் பகவானுக்கோ பூசை பரிவாரம் அல்ல, அழகாக செய்தா அழகாக செய்தா ஆண்டவன் பகவானுக்கு.
ஆமா, அமோகமா செய்தா.
ஒரு நாளைக்கு ஒரு கால பூசையா? ஏழு கால் பூசை, ஏழு கால் பூசை.
ஆ சரி, காலை
காலை அதிகாலை
ஆமா, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க பூஜை, சாயந்தரம் பத்து, ஆமா எட்டு மணி வரைக்கும் பூஜை நடக்கு.
எட்டு மணி வர.
எட்டு மணி வரை பூசை நடக்கு, எட்டு மணி வரை பூசை நடக்கு.
நடக்கு.
எதிர்கால பூசை, எதிர்கால பூசை.
ஆ? நம்ம உச்சிக்காலம் உச்சிக்காலம் மாலை அந்தி மாலை
ஆமா சரி,
கால கால சாந்தி.
கால காலசாந்தி
ஆமா, ஏகாந்தம் உதய மார்த்தாண்டம்,
ஆமா
ஏகாந்தம் உதய மார்த்தாண்டம் மார்த்தாண்டம்
மார்த்தாண்டம். சரி,
அப்புறம் அர்த்த சாமம்.
அப்புறம் அத்த சாமம்.
ஆமா
அத்த சாமம்னா பன்னெண்டு மணிக்கு சாம கொடை, சாம பூஜை.
ஆமா
ஆ ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு.
சாயரட்சை எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு.
ஆமா,
ஆமா, சாயா குடிக்க நேரம் சாயரச்சு.
அப்படின்னு இல்லை, நீ பெரிய கோயிலுக்கு போனா தானே ஒரு நாள் ஃபுல்லா அங்கே தங்கிரு, எந்த நேரமெல்லாம் பூஜை நடக்குன்னு கண்டுக்கிடலாம்.
அதான் நான் என்னைக்கு போடுறது? அப்படியா? சரி, அப்ப நாளைக்கு போயிடுறேன்.
ஆமா, நம்ம முருகப்பெருமானுக்கு காலையில நாலு மணிக்கு நட திறக்கையில ஒரு பூஜை.
ஆமா,
காலையில அஞ்சு மணிக்கு பூஜை முடிஞ்ச உடனே சங்கு தீர்த்தத்தோட வெளியே வரலாம்.
ஆமா.
வெளியே வரலாம்.
ஆ
ஆமா.
பிறகு பத்து
ஆ
அப்ப ஏழு மணிக்கு ஒரு பூஜை.
ஒரு பூஜை.
ஆமா, காலையில அப்புறம் எட்டு மணிக்கு.
ஆ ஆ
பிறகு எட்டு மணிக்கு அந்த பூஜை முடிஞ்ச உடனே கரெக்டா பன்னெண்டு மணி தவறாது.
ஆமா.
ஆமா, அப்பந்தான் அமுது.
ஆமா, அப்பந்தான் அமுது சங்கு ஊதி
ஆ மேல
ஆமா.
கிண்டி அடிச்சு மேலதாளம் முழங்கி பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை.
ஆ மேல அடிப்பாங்க.
காலையில பழம் மட்டும்.
ஆ
ஆமா, உச்சி காலத்துக்கு பச்சரிசி சாதம்.
ஆ பச்சரிசி சாதம்.
அவன் சாயந்தரம் போல அத்தை சாமம் இருக்கு பத்தியா, எட்டு மணிக்கு நட சாத்தும் போது அப்போ அப்பமும் ரெண்டு பழமும்.
ம் சரி. அப்பமும் ரெண்டு பழமும்.
ஆமா ஆமா, அரிசி மாவு ரொட்டி.
அதனாலே ஆண்டவன் பகவானுக்கு அப்படி செய்யக்கூடிய பூசைகள் எல்லாம் இந்த அம்மா காளிமார்கள் முப்பது முப்பத்தஞ்சு வருட காலம் முக்கணருக்கு பூஜை செய்தா நாற்பது நாற்பத்தஞ்சு வருட காலம் நலன் பூஜை நடத்துவாளாம்.
ஆமா.
ஐம்பது வருட காலம், அவ ஐம்பது வருட காலம் அந்த அரணாருக்கே பூஜை செய்தா. அம்மா ஐம்பது வருட காலம் அவ பூசையாதே செய்வா. புகழை அம்மா வரவாய் ஈசனோட மகுமை ஏகி வருவதையா காளி முக்கணனின் மகுமையெல்லாம் அவ முப்புரிமை வருவையா பகவாருளெல்லாம் அந்த பகவானோட அருளெல்லாம் காளி கோட்டைக்கு தான் வருவதையா. அடியை கேட்டு கேட்டு கால் சுவாலி முடிஞ்சு.
ஆமா.
ஆண்டவன் பகவான் தந்தை லிங்கத்துக்கு தகுந்த பூஜை பண்றா, தகுந்த பூஜை பண்றா.
சரி. ஆமா, அவளால ஏன்டா பூஜை பண்ணுத?
இவ பூசையை செய்ய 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 இவர் அருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா
அங்க மாறுது, அங்க மாறுது.
ஒரு நாளைக்கு ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு நாள் அருள் கூடுது.
ஆமா.
அருள் பொங்கி நிக்கி.
நம்ம நம்ம அண்ணாச்சி அப்பள கட்டத்தில் என்ன ஆகுல, ஒரு வாரம் விரதம் இருந்ததுக்கு இப்படி வேப்பங்களை திங்கிறதுக்கு அவசரப்படுத்தாவுல.
ஆ
ஒரு மாசம் ஆறு மாதம் இருந்தா இருந்துட்டான்னு வைக்கி
ஆமா, அதானே ஒரு மரமே காலியாயிடும்.
என்னன்னாலும் மரத்தையே சொல்லி முடிச்சிருவாங்க.
அதான் சொல்றேன்.
ஆமா
அதனால இவன் பூஜை செய்ய செய்ய இறைவனுடைய அருளெல்லாம் வந்தது இல்லையா?
ஆமா,
ஆமா.
அவர் அங்க சிவனேன்னு ஓய்வெடுத்துட்டார்.
அவர் செவனேன்னு இருந்துட்டாரு.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் அவர் ஆளாத்தான் அங்க இருக்க முடியுது.
ஆமா.
அவருடைய சக்தி பூரா அங்க வந்தாச்சு.
சிவன் தான் அந்த பாடுபடுத்தாரு.
ஆமையா,
சிவன்
பிற என்ன செய்வார்?
நான் எங்க செவனே இருக்க விடுதாரு.
சக்தி இல்லைன்னு வையி
ம்
ஆ இருந்த வேண்டியதான்.
சிவன் சிவனே தான் இருப்பார்.
உட்கார்ந்துருவாரு.
ஆமா.
ஏ பார்வதி, உன் தங்கச்சிகளை சும்மா வழி அனுப்பாம என்கிட்ட லிங்கத்தை கேட்டான்னு நான் அள்ளி கொடுத்துட்டேன்.
ஓ ஆமா ஆமா.
ஆமா
அவ்வளவு போய் கோட்டை போட்டு கொத்தாளம் அமைத்து காளியர் அட்ட காளி கோட்டை என்று கோட்டையில கொடி கட்டி கொடிமரத்துல பட்டை கட்டி நாட்டுக்கே ராசாத்தி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஆ கட்டி ஆமா.
ஆமா ஆமா.
வளர்ந்ததும் போதாதுன்னு எனக்கு ஐம்பது வருஷமா அணு பிசனாம பூஜை செய்தா.
ஆ ஆமா, ஆயுள் காலம் கட்டுதான்.
சரி.
என் அருளெல்லாம் அங்க போயிருச்சுமா.
சரி.
ஆமா.
நான் அருள் இல்லாம இப்ப செவனேன்னு ஓய்வு எடுத்துட்டேன்.
ஏன் ஒண்ணுமே இல்லைம்மா, நான் நானே ஆயுள் இருக்கேன்.
அதானே பார்வதி மட்டும் லேசா லேசா மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
என்னுடைய சக்தி பூரா கிடையாது பார்வதி.
ஆமா
கிடையாதும்மா, கிடையாதும்மா.
என்னுடைய சக்தி பூரா உச்சினிமாவுடைய கோட்டையில இருக்கு.
ஆமா.
அவன் கோட்டையில இருக்கிறார்.
ஆமா.
அதுக்கு என்ன செய்ய?
என்ன செய்யட்டும், என்ன செய்யட்டும் ஆண்டவா?
இறைவனுக்காக வேண்டி பால் குடம் சுமந்து வர சொல்லினார்.
அப்ப எனக்கு பழைய கதி உனக்கு பழைய பகவானா இருக்கணும்னா
ஆமா
ஆஹ்
பாலாபிஷேகம் செய்யணும்.
ஆமா.
உடனே பார்வதி யாரை கூப்பிடுறா?
யார கூப்பிடுறாங்க?
என்ன என்ன?
அஷ்டபாலர்களை கூப்பிட்டார்.
ஆமா.
ஏனப்பா ஏ அஷ்டபாலர்களே, ஆண்டவனுக்காக வேண்டி நீங்க ஒரு போல போய் திருப்பாற்கடல்ல பால் குடம் சுமந்துட்டு வாங்கப்பா.
ஏ பாலர்களே, ஆமா. சரி.
ஆமா.
மறுபடியும் அருளை பிறப்பிக்கணும்னார்.
ஆமா.
உடனே அஷ்டபாலர்கள் எட்டு பேர்களும்
எட்டு பேர்களும்
ஆ ஆ சரி.
சக்தி சொன்னதுதான். காவி ஒடை, கழுத்துல உத்திராட்ச மாலை, காதுல செம்பு வாளி, கையில பால் குடம், நெத்தி நிமுற பட்டை, கழுத்துல உத்திராட்ச கொட்டை.
ஆமா. சரி. ஆ பட்ட கோட்டை.
பகவானுடைய அடியார்கள்னா பகவான் எப்ப சொன்னாலும் உடனே கேட்பாங்க.
ஓ, பகவானுக்கு அடியாள் உண்டா?
இப்ப உத்திராட்ச கொட்டையை பெண்கள் கூட எல்லாரும் பொறுத்து போட்டுக்கிட்டு அலையுதாங்க கழுத்துக்குள்ள.
அடியாள். ஆமா.
ஆமா, இதுவும் பகவானுடைய அடியார்கள் தானே.
ஆஹ் கண்டத்துல யார் வேணாலும் போடலாமோ?
அம்மா.
அப்ப சிவனுடைய பக்தர்கள் தான் சிவவேடம் கொண்டு அதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆ
இப்ப எல்லாரும் உத்திராட்சம் போட ஆரம்பிச்சாச்சு.
ஆமா.
இல்ல இல்ல, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொன்று இருக்குல்ல.
ஆஹ்
இப்போ ஓம் சக்தி கோயிலுக்கு போறேன்னு வைக்கி, அங்க என்ன ஆடை சொல்லு பார்ப்போம்.
என்ன என்ன எங்கட எங்கட ஒரே சிவப்பு.
ஆ, சிவப்பு.
ஆ ஆமா.
அப்ப ஒரே செவ்வாடை. மாரியம்மா மாரியம்மா கோயிலுக்கு போயிட்டேன்னு வையி, அம்மா ஆத்தா கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளான்னு வையி, ஓடோடி போவ பீரலை திறப்ப மஞ்சள் சேலை எடுத்துருவோம்.
ஒரே மஞ்சள். ஆ புரியுதா?
ரவி
யோசிக்கணும்.
நம்ம கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்குக்கார வாசல் விட்டு கிளம்பிட்டாளா.
ஆ ஐயப்பன் கோயில் போ. ஆமா, நம்ம ஐயப்பன் கோயில் போனோம்னா ஃபுல்லா வேட்டிக்குள்ள கருப்பு வேட்டி.
நம்ம ஊர்ல இருந்தே நடைய பிடிச்சிருந்தாப்பா இருக்கங்குடிக்கு தான்.
எங்கண்ணா? ஐயா.
திருச்செந்தூர். அப்புறம் திருச்செந்தூர்.
ஆ ஆ சிவப்பு வேட்டி.
திருச்செந்தூருக்கு மாலை போட்டா பச்சை கலரு.
ஆமா, சிவப்பு.
ஆமா, ஒரே பச்சை.
ஓம் சக்திக்கு சிவப்பு தம்பி, மாரியம்மாளுக்கும் மஞ்ச.
சரி. மஞ்ச.
திருச்செந்தூருக்கு போகணும்னா பச்சை வேட்டி, ஐயப்ப சாமிக்கு மாலை போடணும்னா கருப்பு வேஷ்டி.
ஆ ஆமா, எங்க ஊர்ல சிவப்பு தான் கொடுத்தாங்க முருகசாமிக்குலாம்.
அப்படின்னா அப்போ உங்க ஊர்ல சிவப்பு சாமியா இருக்கு, இருக்கட்டுமே.
அதுதான். ஆ
ஒவ்வொரு ஏரியாவுக்கு பிடிச்ச வேட்டி.
சரி.
நம்ம எங்க ஊர்ல நான் பார்த்ததுல நெடுவ பச்சையா தான்டா தெரியுது, பல ஊர்ல மட்டும் சிவப்புன்னு சொல்லுத.
ஆமா, இதே நம்பி கோயில் ஃபுல்லாவே ஃபுல்லா மஞ்சள் வேட்டி.
எங்க?
நம்பி கோயில் திருக்கரங்குடி, அங்க பூரா மஞ்சள் வேட்டி கொடுத்துருந்தாங்க.
ஆ, நம்பி கோயில். ஆமா ஆமா, நெத்தியில நாமம்.
ஒரே நாமம்.
அவ நாமம் போட்டிருக்காங்க.
ஆ, அப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு நாமம் சொல்லணும்.
ஒரு ஒரு நாமம் சொல்லணும்.
சரி.
அதனால இவங்க பால் குடத்தை கையில் எடுத்துக்கிட்டு அஷ்டபாலர்கள் பகவானுக்கு அருளை வாங்க வேண்டும் என்று
ஆ என்று
ஆமா
எண்ணி எட்டு நாள் ஒரு வாரமா நடக்காங்க கைலாசத்திலிருந்து திருப்பார் கடல்.
கடலுக்கு.
ஆமா, திருப்பார் கடலுக்கு பால் கோதுக்கும் போகணும்ல.
ம் நடந்தே வராங்க.
ஆமா.
ஆமா.
எட்டு நாள் நடப்பயணத்துல வந்து பாலை கோதி குடத்துல அபிஷேகம் கட்டி தலையில ஒரு போல தூக்குறாங்க.
ஆ ஆ
அரோகரா
அரோகரா கைலாசநாதருக்கு, ஆண்டவ பகவானுக்கு அப்படின்னு அப்படியே பால் குடத்தை தூக்கிட்டாங்க.
அரோகரா அரோகரா. நாம இறைவன் பகவானுக்கு, ஈசன் பகவானுக்கு, மூக்கண்ணனுக்கு, முடி வைத்த சூட இறைவனுக்கு, சாம்பல ரூபனுக்கு, சர்வேச நாயகனுக்கு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா சொல்ல சொல்ல அரோகரா அரோகரான்னு எட்டு பேரும் தூக்கிட்டாங்க.
அரோகரா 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 கோவிந்தா.
அது எங்க? அது அது எங்க தெரியுமா?
நல்லா இருக்க.
திருப்பதிக்கு போவையில
கோயில் சொன்ன திருப்பதி போவேன்.
கோவிந்தோ கோவிந்தோ.
கோவிந்தா கோவிந்தா. குண்டலகசனா வெண்டலகசனா?
குண்டல வாசகனுக்கு கோவிந்தா
ஆமா, கோவிந்தா.
குண்டலவாசனுக்கு கோவிந்தா.
கோவிந்தா.
ஆ ஆமா,
பெருமாள் கோயிலுக்கு போயில அப்படி சொல்லிட்டு போகணும்.
ஆமா, அங்க நீ திருப்பதியில லைன்ல நிக்கும் போது கோவிந்தா போடு.
அவன் ஏன் உன்கிட்ட வாங்குற கடத்துக்கு கோவிந்தா.
ஆமா, அப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இது இருக்குல்ல.
போங்கன வாங்கின கடத்துக்கு கோவிந்தாவா
ஆ,
திருப்பதி அடிவாரத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நடந்து போனேன்.
சரி, கோவிந்தா
கோயிந்தா கோயிந்தா கோயிந்தா.
ஆமா,
அவன் சொல்லாமல்ல.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனா நடந்துட்டே போயிடலாம்.
ஆ
கீழே அடிவாரத்திலிருந்து மேல திருப்பதி பகவானை பார்க்கணும்னா ஏழு மலையும் கடந்து தாண்டி போகணும்.
ஆமா,
அதான் ஏழுமலை வாசா.
போனோம்.
அதான் ஏழு மலை வாசா எங்கள் சீனிவாசா.
ஆமா, வெங்கடேசா.
எங்கள்.